பெரும்பாலும் செய்ய மாட்டாப்புல, பூரா புட்டப் கேஸ் தான் அது. இரநூறு தடவைக்கு மேலே சிறை சென்றவர் மீண்டும் கைது அப்படின்னு போடுவாங்க. பார்த்தா இவராக தான் இருக்கும். அவர் கைது செஞ்சு உள்ளே வரும்போது எப்படி வருவார்னா, ஒரு புது மாப்பிள்ளை மாரி தான், முழுக்கை சட்டை, வெள்ளை வெள்ளை சட்டை போட்டு புது வேஷ்டி சடை சடக்க. அந்த பிளாக்கில் ஏற்கனவே இருக்கிற ஏ செல் பி செல்லில் உள்ள இன்சார்ஜ் ஏட்டுக பழைய ஆள்கள்லாம் இருந்தாங்கன்னா அவரை ரொம்ப வரவேற்பாங்க.
ம்.
ஏன்னா அவர் இருந்தாருன்னா அந்த ஏரியா பூராமே கண்ணாடி மாதிரி ஒரு குப்பை இருக்காது. அதேமாரி அவருக்கு சாப்பாடு வந்து ரொம்ப விசேஷமாக என்ன செய்வார் அப்படின்னு சொன்னோன்னா, muthuramalinga thevar இருக்கும்போது அவருக்கு ஒரு பணிவிடைகள் செஞ்சிருக்கிறார்.
ஓ! ஓகே. ஆ, ஆ, ஆ.
அப்போ அவர் muthuramalinga thevar ஜெயிலில் இருக்கும்போது இவர் அந்த ஜெயிலுக்கு வந்திருக்கிறாரு.
ஆஹா.
ரெண்டாயிரத்தி ஆறு சமயத்தில் ஒருத்தர் முக்கியமான ஒரு பாட்ஷா பாயின்னு சொல்லி ஒரு சிறைத்துறையில் ஏட்டா இருந்து ரிட்டையர்ட் ஆனவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் வேலைக்கு சேர்ந்து எழுபத்தாறில் ரிட்டையர்ட் ஆனவர். அந்த காலத்துலேயே நாங்கள் ஒரு மாதத்தில் இருபது இருபத்தஞ்சி சக்கி அடிப்போம் அப்படின்னு, சக்கி அடிப்போம் அப்படின்னு. சக்கின்னா என்ன அப்படின்னா தூக்கில் போட்டுருது.
உங்க புத்தகத்துல பால்சாமி பத்தி குறிப்பிட்டிருப்பீங்க. கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும் ஒரு கேரக்டரு. பால்சாமி பத்தி கொஞ்சம் பேசலாமா?
பால்சாமி வந்து பரமக்குடி முதுகுளத்தூர் இந்த பகுதியை சேர்ந்த ஒரு பரமக்குடிக்காரர் தான். அவர் என்ன செய்வார் அப்படின்னு சொன்னால், நான் அவரை முத முத எண்பத்தி அஞ்சில் பார்க்கும்போதே பொக்கவாய் கிழவனாக தான் இருந்தாப்புல. பொக்கவாய் கிழவன் ரொம்ப ஒரு வெள்ளந்தியான ஒரு கேரக்டர். அவர் கைது செஞ்சு உள்ளே வரும்போது எப்படி வருவார்னா, ஒரு புது மாப்பிள்ளை மாரி தான், முழுக்கை சட்டை, வெள்ளை வெள்ளை சட்டை போட்டு புது வேஷ்டி சடை சடக்க அவ்வளவுதான் வருவார். உள்ளே வந்த உடனே அட்மிஷன் எடுத்து வந்த உடனே குளத்திங் ஸ்டோருக்கு போகணும். அவர் போனோடனே என்ன செஞ்சுருவார், இந்த வேஷ்டி குளத்திங் ஸ்டோர்னு, ஆமாம் clothing store போயிருக்கும்.
என்னது க்ளோத்திங் ஸ்டோரா? கிளாத்திங். ஆ, அந்த cloth. Ah, okay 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 okay
அந்த ஸ்டோரில் வந்து என்ன இருக்கும் அப்படின்னு சொன்னால், அங்கே தான் கைதிகளுக்கு கொடுக்கக்கூடிய ட்ரெஸ்ஸுகளை, புது ட்ரெஸ்ஸுகளை வாங்கி தண்டனை கைதிகளுக்கு தான் அதை கொடுக்கும். இவர் விசாரணை கைதியாக தான் பெரும்பாலும் வருவார். அப்படி வந்த உடனே இவர் என்ன செய்வார், மொதல் வேலை வந்த உடனே வந்து சட்டை எல்லாத்தையும் கொடுத்து அவன் அந்த குலாத்திங் இது பார்க்குறவர் வந்து என்ன சொல்லுவார், இவர் இதில் வந்து இருக்கிற ரிமாண்ட் கைதி, இவருக்கு தண்டனை இதெல்லாம் வேண்டியதில்லை அப்படின்னு எல்லாம் யோசிக்க மாட்டாங்க. அவர் வந்தோடனே அவருக்கு தெரியும். வந்த உடனே என்ன செஞ்சால், அவர் ட்ரெஸ்ஸை வாங்கி எடுத்து கொடுத்துட்டு அவருக்கு ஒரு பழைய தண்டனை ட்ரெஸ்ஸு அது வந்து ஒரு வெளுத்து போன பழுப்படைஞ்ச பழைய அது ஒன்று அவரை எதை எதை எடுத்துக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஓகே.
அவர் அதில் ரெண்டு இதுவும் எடுத்துக்கிடுவார், தட்டு ஒன்று எடுத்துக்கிடுவார். அவர் பயன்படுத்தின தட்டு இருக்கான்னு முதல்ல தேடி பார்ப்பார். அவர் பயன்படுத்துகிற தட்டுனா என்ன அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே அவர் இருக்கும்போது அந்த தட்டுகளை தட்டி தட்டியே அப்படியே ஒரு இது மாதிரி கடாய் மாதிரி ஆக்கியிருப்பார்.
ஓ ஓகே, நிறைய போடுற மாதிரி.
ஒரு ஆமாம் ஆமாம் த ஒரு வடை சட்டி மாரி ஆக்கியிருப்பார். அந்த ஈயத்தட்டை தட்டி தட்டி வடை சட்டி மாரி ஆக்கி வச்சுருப்பார். ரவுண்டாக அழகாக செஞ்சு வச்சுருப்பார். மற்றவங்களுக்கெல்லாம் சாதாரண அலுமினிய தட்டி இவர் அந்த தேட்டை தேடி பார்ப்பார். இல்லைன்னாலும் உள்ளுக்குள்ளே எங்கேயாவது குப்பை போடுற இடத்துல அங்கே அங்கே எங்கேயாவது அவருக்கு இன்னும் எடுத்துருவார். அப்படி இல்லைன்னாலும் எடுக்கிற தட்டை அப்படி தயார் பண்ணிக்கிடுவார்.
Okay okay.
புதுசு தட்டை கூட அவர் தயார் பண்ணிக்கிடுவார். அதை யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவரோட உடை உழைப்பு அந்த பகுதியில் இருக்க பிளாக்குக்கு அவ்வளவு தேவையாக இருக்கும்.
ஓ.
இவர் அடிக்கடி வருவார். அவர் அப்படி ரிமாண்ட் பண்ணி கொண்டுட்டு வர போலீஸ் எஸ்ஐ கிட்ட, அந்த கிரைம் எஸ்ஐ, அந்த திருட்டு வழக்குகளை பிடிச்சி எஸ்ஐ இவங்ககிட்ட ஸ்டேஷனில் சொல்லிடுவார், ஐயா என்னை வந்து அதுக்குள்ளே தண்டனையை வந்து தீபாவளிக்கு முன்னாடி என்னை விடுதலை பண்ணிடணுமையா, வந்து வெளி க வெளியில் வந்து கறி சாப்பாடு கறி கஞ்சி குடிக்கணுமையா, அதுக்குள்ளே என்னை விடுதலை மாரி ஆகுறதா கேஸை போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாப்புல.
ஆஹா ஆ ஆ.
அந்தமாரி அவங்களும் வந்து உள்ள கேஸ் போடும்போது வந்து அவருக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்து நல்லா கடையிலையும் பிரியாணியும் கறியோ இதையோ சாப்பிட வச்சு நல்லா சாப்பிட சொல்லி புது ட்ரெஸ் வாங்கி கொடுத்து தான் அவர் ஜெயிலில் கொண்டு வந்து விடுவாங்க.
ம்
அவர் அந்த தீபாவளி நெருங்குற நேரத்தில் கேஸை ஒத்துக்கிட்டு தண்டனை மூணு மாதம் ஆறு மாதமாக ஒத்துக்கிட்டு போயிடுவார். பெரும்பாலும் செய்ய மாட்டாப்புல, பூரா புட்டப் கேஸ் தான் அது.
ம் ம்
பூரா போ போலீஸில் அவங்களா போடுற கேஸ் தான். வேறு எங்கேயோ எடுத்த கேஸை இவன் மேலே இவர் தலையில் கட்டி வந்துடுவார்.
ஓகே.
அப்படி ஒரு கேரக்டர். இரநூறு தடவைக்கு மேலே சிறை சென்றவர் மீண்டும் கைது அப்படின்னு போடுவாங்க. வரும்போது ஒரு இடத்த கடந்து வரும்போது ஒரு இடத்த பார்த்து தரையை பார்த்து கும்பிடுவார். கும்பிட்டுட்டு
என்ன கேஸுக்கு வருவார் பால்சாமி? பிக் பாக்கெட் தான் எப்படி? திருட்டு தானா?
அதுதான் திருட்டு கேஸ் தான் போடுவாங்க.
திருட்டு தான்.
இவராக போய் சொல்லிடுவார் திருட்டு கேஸ்ன்னு.
ஆ ஆ. ஓ.
இவர் திருடுறது கிடையாது, திருடுறதுன்னு சொல்லவும் மாட்டாங்க.
ஆஹா. ஆ ஆ.
அவர் வந்து கடுமையான உழைப்பாளி. அவர் அவர் வந்து அங்கே ஸ்டேஷனில் போய் சொன்ன உடனே சரின்னு சொல்லி ஒரு கேஸுக்கு யாரும் கிடைக்காத கேஸுக்கு இவர் கலவன இவர் மேலே சுமத்தி இவர் இந்த கேஸை வாங்கிட்டு வந்துடுவார் அவர் அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
ஆனால் நிஜமாவே திருடுன்னு கிடையாது அவரு. ஓகே.
ஏன்னா இவர் உழைப்பாளி. எங்கேயுமே அவர் வேலை என்னென்னா ஹோட்டலில் ஊருக்குள்ளே போகணுன்னா ஹோட்டலில் ஒரு வேலை செய்வார். அந்த ஹோட்டலில் வந்து துப்புரவு வேலைகள் அவ்வளவு நீட்டாக வேலை செய்வார். அவருக்கு தேவை வந்து நல்லா சாப்பாடு, சாப்பாடு மட்டும்தான்.
ஆஹா.
அவர் சாப்பாடு தங்குற இடம் கொடுத்துட்டோன்னா, அந்த பீடி சிகரெட்டு கொடுத்துட்டோன்னா அவர் அதை வச்சுட்டு அவர் பாட்டில் அவர் வேலை செஞ்சுவிடுவார். கடுமையான உழைப்பாளி.
சாப்பிட்றதுக்காக ஜெயிலுக்கு வந்திருக்காரா?
ஆமாம், வெளியில் ஹோட்டலில் இருந்தாலும் அதுதான் செய்வார்.
ஓகே.
அவர் எப்படி எப்படி திருடுவார்?
ஆஹா ஆ ஆ ஆஹா ஆ ஆ.
அவருக்கு தேவை என்ன இருக்குது? அவர் சாப்பிட்றதுக்கும் கறி சோறு சாப்பிடணும், நல்லா சாப்பிடணும், நிறைய சாப்பிடணும். அப்போ ஹோட்டல்காரங்களுக்கு அங்கே உள்ள ஆளுகளுக்கு இதுதான் அவங்களுக்கு தேவை.
தேவை.
என்ன தேவை இப்படி ஒரு சாப்பாடை போட்டு கொஞ்சமாக சம்பளம் கொடுத்தா போதும், நிறைய வேலை பார்த்த ஒரு நாலஞ்சு பேர் வேலை இருந்தாலும் ஒரு ஒத்தாளாக செய்வாப்புல.
ம் ம் ம்
அப்படி கேரக்டர் வச்சுக்கிடுவாங்களே ஹோட்டல்களில் மற்ற.
ம்
அப்படி அந்த சின்ன ஊர்களில் அந்த கமுதி மாரி இடங்கள்ல, பரமக்குடி மாதிரி இடங்கள்ல, முதுகுளத்தூர் மாதிரி இடங்கள்ல இவர் அந்த ஹோட்டல்களில் இந்த மாதிரி வேலைக்கு இவர் இப்போ பிரியமாக வச்சுக்கிடுவாங்க.
ஓகே. ஓகே. ஆஹா.
அது கொஞ்ச நாளைக்கு வேலை பார்ப்பார்.
ஆ ஆ ஆ.
திடீர்னு ரோசை போட்டு இந்த முதலாளி கூட சண்டை போட்டுட்டு எனக்கு போ போய் நீ இல்லைன்னா நான் ஜெயிலுக்கு கூட போயிடுவேன்யா அப்படின்ட்டு ஸ்டேஷனுக்கு வந்துடுவார்.
ஆஹா.
ஸ்டேஷனில் வந்து சொல்லுவார். அப்படி தான் ஒரு கேஸை போட்டு உள்ளே அனுப்பிடுவேன். அது தீபாவளிக்கு முதல்ல வரணும். அவருக்கு ஒரு ஆள், அவருக்கு உறவினர்கள் யார் இருந்தாங்களா என்னங்கிறது நமக்கு தெரியாது.
ஆஹா.
ஆனால் அவர் இதை தான் சொல்லுவார்.
ஓகே.
இப்படி வந்து அந்த ஹோட்டல் முதலாளிகாரன் அவ்வளோ வேலை பார்த்தேன், விசுவாசம் இல்லாமல் என்னை அடிச்சு போட்டாப்புல, என்னை வஞ்சி போட்டாப்புல, அதான் போயா உன் வேலையும் வேண்டாம் ஒன்றும் வேண்டான்னு நான் இங்கே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாப்புல.
ம்.
இப்படி அவர் வரும்போது அந்த குளத்திங்கி ஸ்டோரை தாண்டிக்கிட்டு வரும்போது ஒரு ஒரு செல் ஒன்று இருக்குது. அந்த இடத்துக்கிட்ட வந்து வரும்போது வழியில் வந்து அவர் நின்று ஒரு கும்பிட்டு கும்பிட்டுட்டு அதை கடந்து போவாப்புல.
ம்.
அப்படி போவார். அந்த செல்லுக்கு வந்தோடனே அந்த பிளாக்கில் ஏற்கனவே இருக்கிற ஏ செல் பி செல்லில் உள்ள இன்சார்ஜ் ஏட்டுக பழைய ஆள்கள்லாம் இருந்தாங்கன்னா அவரை ரொம்ப வரவேற்பாங்க.
ம்.
ஏன்னா அவர் இருந்தாருன்னா அந்த ஏரியா பூராமே கண்ணாடி மாதிரி ஒரு குப்பை இருக்காது.
ஓகே.
கக்கூசுகள் எல்லாமே ரொம்ப நீட்டாக இருக்கும்.
ஆஹா.
அந்த வறண்டா எல்லாமே ரொம்ப நீட்டாக இருக்கும். சொல்ல வேண்டியது இல்லை, இந்த வேலை செய்ய அந்த வேலை செய்யணும்னு சொல்ல வேண்டியதில்லை, அவராக செய்ய ஆரம்பிச்சிடுவார்.
ம்.
அதேமாரி அவருக்கு சாப்பாடு வந்து ரொம்ப விசேஷமாக என்ன செய்வார் அப்படின்னு சொன்னோன்னா, அவருக்கு உள்ளே வந்துன்னா அவர் வேண்டுகோளே அதுதான், ரெண்டு கட்டி சோறு, அச்சி சோறு எல்லாருக்கும் ஒவ்வொரு கட்டி கொடுத்தோன்னா அவருக்கு ரெண்டு கட்டி போட்டுருணும்.
ம் ம் ம்.
அது நிறைய சாம்பாரை ஊற்றணும். அந்த சாம்பாரை கரைப்பார். கரைச்சி அப்படி ஏறக்குறைய கூழ் குடிக்கிற மாதிரி தான் சாம்பார் சோறு சாப்பாடு சாப்பிடுவார்.
ஓகே.
மற்ற எது பொரியல் எதுவும் இருந்துச்சுன்னா சாப்பிடுவார், இல்லைன்னா அது பாட்டில் சாப்பிடுவார். அந்த சட்டி நிறைய சாப்பிடுவார். சாப்பிட்டுட்டு அதை சாப்பிட்டு முடித்து கேட்பாங்க, அது வேறு மிச்சம் எதுவும் இருந்துச்சுன்னா அவன் அந்த ஏட்டை கேட்பார், பழனிசாமி சோறு வேணுமா அப்படின்னு. வேணையா இருக்க கொடுங்கயா, வீணாக்காதீங்க அப்படின்னு சொல்லி வாங்கி அதையும் சாப்பிடுவாப்புல.
ஆஹா.
அதையும் சாப்பிட்டுட்டு இப்படி வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கும்போது சில சமயம் அந்த தெரியாத ஆளுங்க புதுசாக வந்திருக்க கைதியை, பழனிசாமி நம்ம செல்லையும் கொஞ்சம் கூட்டிடு, உனக்கு பீடி தரேன் செலவுக்கு பண்ண. என்ன என்ன ஆடலி பையன் நினச்சியா? நான் அப்படியெல்லாம் செய்ய மாட்டேன், எவனுக்கும் நான் ஆடலியாக இருக்க மாட்டேன். நான் வந்து கவர்மெண்ட்டுக்கு தான் வேலை செஞ்சுருக்கேனே ஒழிய எவனுக்கும் ஆடலி வேலையெல்லாம் பார்க்க மாட்டேன். உன் சொந்த வேலைக்கு பார்க்குறதுக்கு நான் வந்திருக்கேன். எங்கள் ஐயா முத்துராமலிங்க தேவர் சொல்லியிருக்காருயா, எவனுக்கும் ஆடலி வேலை பார்க்கக்கூடாதுன்னு. அவரை தவிர நான் யாருக்கும் செஞ்சது இல்லையா அப்படிம்பாப்புல.
ம்.
என்னடா அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், முத்துராமலிங்க தேவர் இருக்கும்போது அவருக்கு ஒரு பணிவிடைகள் செஞ்சுருக்கிறார்.
ஓ ஓகே. ஆ ஆ
அப்போ அவர் முத்துராமலிங்க தேவர் ஜெயிலில் இருக்கும்போது இவர் அந்த ஜெயிலுக்கு வந்திருக்கிறாரு.
ஆஹா.
அவருக்கு வேண்டியது எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணி அவருக்கு இருக்கிறது எல்லாத்தையும் சுத்தம் பண்ணுன்னா அவர் செல்லமாக வச்சுருந்துருக்காரு.
ம்
அவர் பல அவர் முத்துராமலிங்க தேவரை பற்றி இந்த பால்ச அவர் அவர் அது அடிக்கடி சொல்லிக்கிடுவாப்புல. அப்போ வந்து அவருக்கு முத்துராமலிங்க தேவரை பற்றி நான் கேட்கும்போது அவர் என்ன சொல்லுவாப்புலன்னா, ஐயா அந்த செல்லு தான் இருந்தார், எந்த செல்லுன்னு சொல்லலை, ஐயா இருக்கும்போது நான் அவருக்கு பணிவிடை செய்வேன், அவர் வந்து பழங்களை தவிர வேறு எதுவும் சாப்பிட மாட்டார் ஐயா, மூணு நேரம் பழங்களாக தான் சாப்பிடுவார் ஐயா, அவர் செல்லில் பூரா பழங்களாக நிறைஞ்சிருக்கும்.
ஆஹா. ஆஹா. ஆஹா.
இல்லை பால்சாமி உனக்கு தேவையானதை எடுத்துக்கூடா அப்படின்னு சொல்லி சொல்லுவாப்புல. நான் என் பாட்டில் இப்போ தேவையான நேரம் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பேன்.
ஆஹா.
உனக்கு எடுத்துகிட்டு போடா, செல்லில் நைட்டுக்கு வேணும்னா எடுத்துகிட்டு போடா அப்படின்னு சொல்லி சொல்லுவார். நான் அது அவரும் தெய்வம் மாதிரி பழங்கள் மட்டும்தான் சாப்பிட்டு எப்படி மனுஷன் உயிர் வாழ்கிறாருன்னு தெரியாது, அவர் அப்படி தான் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பார் அப்படின்னு சொல்லுவார். அவர் வந்து ஒரு தடவை என்ன சொன்னால், நான் வந்துட்டு கேட்டேன், ஒரு ஒரு இடத்துல முத்துராமலிங்க தேவர் எந்த இடத்துல இருந்தார் நான் கரெக்டாக சொல்லவா அப்படின்னு அப்படின்னு சொல் சொல்லுங்கய்யா நீங்கள் உங்களுக்கு தெரியாது அப்படின்னு நான் சொன்னேன்.
ஆஹா. ஆஹா.
அதுதானே அப்படின்னு. ஆமாங்க அப்படின்னு. ஏன் அப்படி நான் குத்து மதிப்பாக சொன்னால் கரெக்டாக இருந்துச்சு. என்னென்னா அந்த செல்லை கடக்கும்போது பூராமே அவர் எந்த எதாச்சும் எத்தனை தடவை வந்தாலும் அந்த இடத்து அந்த இடத்த தொட்டு கும்பிட்டுட்டு தான் கடந்து போவார்.
ஓ, ஓகே. எம்டியா இருக்குமா அந்த இடம்?
இல்லை, அது அந்த செல்லு இருக்குது இப்போ.
Okay okay. ஆ.
அந்த குறிப்பிட்ட செல்லு வரும்போது அதை அந்த இடத்துல ஒரு கும்பிடு போட்டுட்டு போவார், வருவார்.
ஓ. ஆஹா ஆஹா.
அப்படி போயிட்டு வந்துட்டு இருப்பார். கோர்ட்டுக்கு போகும்போது ஒவ்வொரு தடவையும் எப்படி அந்த வாய்தாக்கு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை போகணும் இல்லையா, அப்படி வரும்போது அன்னைக்கு நல்லா நீட்டாக குளிச்சுக்கிடுவார்.
ம் ம் ம்.
போய் அந்த குளத்திங்கில் போய் அந்த ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டு அந்த எடுத்து போட்டுட்டு அப்படியே போவார்.
இந்த மாப்பிள்ளை மாதிரி அந்த ட்ரெஸ்ஸு.
போயிட்டு வரும்போது போலீஸ்காரங்க நிறைய வாங்கி கொடுப்பாங்க, தின்பண்டங்கள் அது இதெல்லாம் வாங்கிட்டு வருவார்.
ஓகே.
சிகரெட்டையும் குடிச்சிக்கிட்டு அந்த இதை வந்து அந்த குளத்திங்களை வந்து அந்த ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டு இந்த அழுக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு திருப்பி வந்துடுவார். அவர் தட்டு அங்கே தான் இருக்கும்.
ம்
அவர் எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி தட்டு, அந்த குழியாக இருக்கிற தட்டு ஒன்று இவர் தயாரித்ததாக இருக்கும், அல்லது சமையலுக்காக பிளாக்கில் திருட்டுத்தனமாக தயாரித்த தட்டுகளாக இருக்கும்.
ம்.
அப்படி தட்டு தான் இருக்கும். அவர் அந்த தட்டில் தான் அவர் சாப்பிடுவார். வெறும் தட்டில் அவருக்கு சாப்பாடு போதாது.
கரெக்ட்.
அதனால் நாலு அஞ்சு அச்சாவது கிச்சன்லேயே வந்து அந்த மனநோய் பிளாக்குக்கு கொடுக்கும்போது சாப்பாடு கொடுக்கும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கொடுத்துருவாங்க ஆச்சி.
Okay okay.
அது கொஞ்சம் கூடுதலாக சாப்பிடுவாங்க சாப்பாடு. அந்த எக்ஸ்ட்ரா சாப்பாடு எல்லாமே இவரே சாப்பிட்டுக்கிடுவார். அந்த இடம் பூரா கண்ணாடி மாதிரி பம்பரமாக சுழண்டு வேலை செய்யக்கூடிய ஆள். கடைசி அவர் எப்போ போனார் என்னன்னு தெரியாது. ஆனால் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஆறு சமயத்தில் ஒருத்தர் முக்கியமான ஒரு பாட்ஷா பாயின்னு சொல்லி ஒரு சிறைத்துறையில் ஏட்டா இருந்து ரிட்டையர்ட் ஆனவர். அவங்க பையங்கள்லாம் இஸ்மாயில், சலீம் பாட்ஷா, இவங்க எல்லாமே என் கூட வேலை பார்த்தாங்க. அவங்க அந்த பாட்ஷா பாயோட மூணு பையங்க சிறைத்துறையில் வேலை பார்த்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் வேலைக்கு சேர்ந்து எழுபத்தாறில் ரிட்டையர்ட் ஆனவர். அப்போ அவர் எவ்வளோ அனுபவம் இருக்கும். அவர் சொன்ன விஷயங்கள்லாம் ரொம்ப முக்கியமான விஷயங்கள். அவர் என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னால், அவர்கிட்ட நானும் ஷாஜகான் சொல்லி திருமங்கலத்தில் ஒரு நல்ல எழுத்தாளர் ஒருத்தர் இருக்கிறார். அந்த எழுத்தாளரும் அவர் சும்மா சந்தித்து பேசின ஏதாவது தகவல் கிடைக்குங்கிறதுக்காக பார்த்து பேச போனோம். அவரை பார்க்க போகும்போது அவர் தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி ஆறு வயசை கடந்தவராக இருந்தார். யார்? அந்த பாட்ஷா பாய். அப்போ வந்து அப்பவுமே ஆள் திடகாத்திரமாக இருந்தார். அப்போ நாங்கள் போய் அவரை பார்த்து பேசும்போது அவர் நிறைய விஷயங்கள் சொன்னார். அப்போ ஒரு முக்கியமான விஷயம் அவர் சொல்கிறார். என்ன அப்படின்னு சொன்னோன்னா, அந்த காலத்தில் ஜெயிலில் பூரா எங்கே பார்த்தாலும் கம்யூனிஸ்டுக்காரங்களாக இருந்தாங்க. ஸோ வெள்ளைக்காரன் பீரியடு, madurai ஜெயிலில் பூரா கம்யூனிஸ்டுக்காரங்களாக இருந்தாங்க. ஒரே போராட்டம் அது இதுன்னு சொல்லி எப்போ பார்த்தாலும் இதாக பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஜெயில் பூரா கம்யூனிஸ்டுகளாக தான் இருப்பாங்க அப்படின்னு அவர் ஒரு விஷயம் சொன்னார். அப்போ அது அதெல்லாம் சொ சொல்லும்போது அவங்க போராட்டம் அதுலாம். இன்னொரு விஷயம் முக்கியமான விஷயம் சொன்னார். என்ன அப்படின்னு சொன்னால், அந்த காலத்துலேயே நாங்கள் ஒரு மாதத்தில் இருபது இருபத்தஞ்சி சக்கி அடிப்போம் அப்படின்னு, சக்கி அடிப்போம் அப்படின்னு. சக்கின்னா என்ன அப்படின்னா தூக்கில் போட்டுருது.
ஓ, ஓகே ஓகே. ஆ
இருபது பேர் முப்பது பேர் மாதம் மாதம் தூக்கில் போடுவோம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்போ நான் வந்து சொன்னேன், இருபது பேர் முப்பது பேர் அப்படின்னு கண்டிப்பாக நாங்கள் போட்டுக்கிட்டோம், சக்கி அடிச்சுக்கிட்டே தான் இருப்போம், அது கேஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்னு. இப்போ ஒரு கேள்வி எனக்கு அப்போ ஒன்று எழுந்துச்சு அப்படின்னு சொன்னால், நிறைய பேர் அறியாமையில் சொல்லுவாங்க, தூக்கு தண்டனை எல்லாம் கொடுத்தாங்கன்னா மரண தண்டனை கொடுத்தா இவ்வளோ தண்டனை நடக்காதுன்னு.
ஆ ஆ ஆ
ஆனால் அன்னைக்கு இருந்த மக்கள் தொகைக்கு மாதம் ஒரு சிறையில் இருபத்தஞ்சிலேருந்து முப்பது பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சி பேர் வரைக்கும் தூக்கில் போட்டுக்கிட்டே இருந்தாலும் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருப்பாங்க. எங்கே பார்த்தாலும் மரண தண்டனை கைதிகள் தான் அதிகமாக இருக்கும்.
ம்
அப்போ ஆயுள் தண்டனை கைதி கம்மியாகும், மரண தண்டனை கைதிகள் அதிகமாக இருக்கும். நாங்கள் ஒவ்வொரு மாதமும் பத்து பேர் பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சி பேர் சக்கி அடிச்சுக்கிட்டே தான் இருப்போம் அப்படின்னு சொன்னாங்கன்னா, அப்போ தூக்கு தண்டனை கொடுத்துக்கிட்டு இருக்கும்போதும் இந்த குற்றங்கள் நடந்துக்கிட்டு இருக்குங்கிறது அர்த்தம்.
ம்
அப்போ தான் நான் அவர் இந்த பாட்சபாய்கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன். ஆமாங்கய்யா, நீங்கள் இருக்கும்போது பால்சாமின்னு ஒரு கொஞ்ச நேரத்துக்கு, ஆமாம் அந்த பையன் உனக்கு எப்படி தெரியும், உனக்கெல்லாம் அவன் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லையா, அவன் நான் இருக்கும்போது சின்ன பையனாக வந்து சேர்ந்தவன், அப்போ வேலைக்கு சேர்ந்த போது அவன் அப்போ தான் முதல் கைதியாக வந்தான், சின்ன பையனாக இருந்தான்.
ம்
இல்லைங்க, இப்போ நாங்கள் வேலைக்கு சேரும்போது கிழவன் ஆகிட்டாப்புல, அதான் அவன் இப்போ இருக்கிறான்னு என்னன்னு தெரியாத, ரொம்ப க வந்து இப்போ என்னைய எனக்கு இளையவனாக தான் இருப்பான், ஆனால் அப்போ தான் அவன் முத முத வந்தான், அதுலேருந்து நான் ரிட்டையர்ட் ஆகிற வரைக்கும் நிறைய தடவை வந்துட்டான் அப்படின்னு அவரை பற்றி சொன்னார்.
ஆ ஆ ஆ ஆ ம்
அப்போ தான் அவர் சொன்னார், muthuramalinga thevar எந்த சிறையில் இருந்தாருன்னு அவன் சொன்னதும் வேறு யாருக்கும் சிறையில் தெரியாது, வேறு யாருக்கும் தெரியாது.
ஓகே ஓகே ஓகே.
பால்சாமிங்கிற அந்த கைதி சொன்னது தான் நான் மனசில் வச்சுக்கிட்டேன், இது இதுதான் இருக்கும்.
சரி.
அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்காக அந்த பாட்சா பாய்கிட்ட கேட்டேன், வந்து muthuramalinga thevar எந்த பிளாக்ல இருந்தார்? அவர் கரெக்டாக அவர் சொன்ன பிளாக்கை சொன்னார், கரெக்டாக இந்த பிளாக்கில் தான் இருந்தார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஓகே.
அப்போ வந்து சொன்ன உடனே நான் கரெக்ட் அப்படின்னு.
கரெக்ட். ஆ
இப்போ பெரும்பாலும் மற்றவங்க யாருக்கும் தெரியாத ஒரு விஷயம் இவர் சொன்னதும் அவர் சொன்னதை வச்சு நான் உறுதிப்படுத்திக்கிட்டேன், அவர் இங்கே தான் இருந்தார் அப்படிங்கிறது.
ஓகே. ம்
அப்போ அதையும் அவரே சொல்கிறாரு. அப்பவும் பால்சாமி அவங்ககிட்ட தான் ஏன் இருந்தான் அப்படின்னாப்புல, அவர்கிட்ட தான் என் பால்சாமி வேலை செஞ்சிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லி.
ஆ ஆ ஆ ஆ
அவர் ரிட்டையர்ட் ஆகி ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு தான் நான் வேலைக்கு சேர்றேன். அப்பவும் பால்சாமி வந்துட்டு போயிட்டு தான் இருந்தாப்புல.
கேஸுக்கு வந்துட்டு போயிட்டு.
அப்போ எவ்வளோ தொடர்ச்சியாக இருக்குன்னு பாருங்க அப்படின்னு. அவர் இன்னொரு விஷயம் சொன்னார் அந்த பாட்சா பாய், என்னென்னா வைகை டேம் அணைக்கட்டு கட்டுறதுக்கு madurai ஜெயிலிருந்து தான் கைதிகள்லாம் கூப்பிட்டுட்டு போயிருக்காங்க.
Okay okay.
அது எப்படி கட்டுனாங்க அப்படின்னு சொன்னோன்னா அவர் அதை சொல்கிறாரு, எங்கள் பீரியடில் அந்த கட்டுமானம் நடந்தது. அது என்ன அப்படின்னு சொன்னால் அதுலேருந்து இங்கேருந்து கூப்பிட்டுட்டு போனாங்க. அதில் என்ன அப்படின்னு சொன்னோன்னா வைகை டேமோட கரைகளை கட்டுறதுக்கு கைதிகளை வச்சு தான் இங்கே madurai கைதிகளை தான் வச்சு கூப்பிட்டுட்டு போனோம். அப்போ அந்த கைதிகளை எப்படி அப்படின்னா விடுதலையை நெருங்கி இருக்கிற கைதிகளை தேர்வு பண்ணி அங்கே கொண்டு போய் அங்கே ஒரு கேம்ப் ஒன்று அங்கே ஏற்கனவே இருந்திருக்கு. இப்போ இந்த ஒரு வாரத்தில் விடுதலை ஆகிற கைதிகள் இருப்பாங்கல்ல, அவங்கள லாரியில் ஏற்றி கொண்டுட்டு போய் அங்கே போகிறது. அப்போ நாளைக்கு விடுதலை ஆகிறவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களையும் வாயு அடுத்த நாள் ஓய்வில் போகிற காவலர்களையும் பணியாளர்களையும் கூப்பிட்டுட்டு வர்றது. அவங்க வந்து விட்டுட்டு இந்த ஓய்வு முடிச்சு போகிற காவலர்கள் அடுத்த பேட்சை கொண்டுட்டு போவாங்க. இப்படியே ரொட்டீனாக இருந்திருக்கு. அவங்க கரைகளை வச்சு அப்படி தான் கட்டணும்னு ஒரு தகவல் ஒன்று பாட்சா பாய் சொல்லியிருக்காரு.
ஸோ பால்சாமி கதையை பேசும்போது வைகை அணை எப்படி உருவாச்சுன்ற கதை வரைக்கும் பேசினோம். ஸோ இன்னும் நிறைய கதைகள் பேசலாம். தொடர்ச்சியாக சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.